அறம் பொருள் இன்பம் என அனைத்தையும் தந்து சோகங்களை நீக்கி சுகந்தம் தரக்கூடிய கணபதியே உம்மை போற்றுகிறோம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசனம் செய்து வருகிறோம். இன்றைய தினம் திருவெறும்பூரில் வீற்றிருக்கக்கூடிய பாலச்சந்திர விநாயகரை தரிசிக்க இருக்கிறோம். இறைவனுடைய படைப்பிலேயே மிகவும் பெரிய படைப்பாக நாம் கருதுவது யானை. ரொம்ப சிறிய படைப்பு அப்படின்னா எறும்பு. இந்த இரண்டும் இறைவனை வணங்கி அருள் பெற்ற உயிரினமாகவே இருக்கிறது. யானையானது இறைவனை வணங்கி அருள் பெற்ற தலமாக திருவானைக்கா திருத்தலம் இருக்கிறது. எறும்பு எம்பெருமானை வணங்கி அருள் பெற்ற தலமாக திரு எறும்பியூர் என்கின்ற திருத்தலமானது இருக்கிறது. இந்த இரண்டும் திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் தான். திரு எறும்பியூர் என்கின்ற இந்த திருத்தலம்தான் பின்னாளில் திருவெறும்பூர் என்று மாறிவிட்டது. எறும்பானது எம்பெருமானை வணங்கியதால் அந்த திருத்தலத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு பெயர். குன்றின் மேல் இருக்கக்கூடிய சிறிய கோவிலாக இந்த திருத்தலம் இருக்கிறது. இங்கு எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானுக்கு எறும்பீசர் என்ற பெயரும் அம்பாளுக்கு நறுங்குழல் நாயகி என்கின்ற பெயரும் உண்டு. இப்ப இந்த திருத்தலத்துல வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமான் தான் பாலச்சந்திர விநாயகர். அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்ப பாலச்சந்திர விநாயகர் தன்னுடைய வாகனமான மூஷிக வாகனத்தின் மீது அமர்ந்து கொண்டு உலகை வலம் வரலாம் அப்படின்னு போறாரு. இப்ப அவர் செல்லுகின்ற சமயம் நிலா. இப்ப நிலா அப்படின்னாலே அழகு, சந்திரன் அப்படின்னாலே அழகு, வெண்மை நிறைந்தது. இப்போ ஒளி நிறைந்த ஒரு முகத்தை பார்த்தோம் அப்படின்னா நிலா போல இருக்கு, சந்திரன் போல இருக்கு அப்படின்னு சொல்வோம். இப்போ குளிர்ச்சியான வெண்மையான ஒரு இடத்தை பார்த்தாலோ நிலாவை மாதிரி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்வாங்க. கவிஞர்கள் எல்லாம் பெரும்பாலும் உவமைக்காக இந்த சந்திரனை பயன்படுத்தி கொள்வர், அழகை வர்ணிப்பதற்காக. இப்போ அதனால அந்த சந்திரனுக்கு தான் தான் அழகானவன் அப்படிங்கிற ஒரு கர்வம் ஏற்பட்டு விட்டது. அந்த கர்வத்தோடவே அந்த சந்திரன் இருக்கிறார். இப்போ விநாயக பெருமான் வருவதை சந்திரன் பார்த்து விடுகிறார். பார்த்த அவருக்கு விநாயக பெருமான கேலி செய்கிறார். இதென்ன குட்டையான உருவம், முரம் போல காது, துதிக்கை என்ன இப்படி இருக்கு, தந்தம் என்ன இப்படி இருக்கு, வாகனம் என்ன இப்படி இருக்கு, வயிறு என்ன பானை போல இருக்கு அப்படின்னெல்லாம் உருவத்தை பார்த்து கேலி செய்கிறார் சந்திரன். இப்ப இதை கேட்ட விநாயக பெருமானுக்கு ரொம்ப கோபம். தன்னுடைய உருவத்தை கேலி செய்கிறார் என்பதற்காக அல்ல, தன்னுடைய அழகினுடைய கர்வத்தின் உச்சியில் சந்திரன் இருக்கிறானே என்கின்ற கோபம் விநாயக பெருமானுக்கு. அதனால் சந்திரனிடம் வாதிடுகிறார். அழகில் சிறந்தவன் என்கின்ற நினைப்பு உனக்கு உண்டோ?
உன்கிட்ட இருக்கிற இந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு மறந்துட்டியா? சூரியன் கிட்ட இருந்து கடன் வாங்கி தானே நீ பிரகாசிக்கிற, உன்னுடைய உண்மையான வெளிச்சம் இது இல்லையே. அதுவும் உன்னுடைய வெளிச்சத்தை பார்த்தா இந்த சூரிய வெளிச்சம் கிடைக்காத இடங்கள் எல்லாம் அப்படியே கருப்பு கருப்பா இருக்கே, அதெல்லாம் உனக்கு தெரியலையா? உன்னுடைய உண்மையான வெளிச்சத்தை வைத்தே நீ பிரகாசிக்கல, அதற்கே உனக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கா அப்படின்னு விநாயக பெருமான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உன்னுடைய உருவத்துல எப்படி களங்கம் இருக்கோ உன்னுடைய மனசுலயும் அப்படித்தானே களங்கம் இருக்கு. உனக்கு இருபத்தி ஏழு மனைவிகள் இருந்தாலும் கூட ரோஹிணியின் மேலதானே நீ ரொம்ப அன்பா இருக்க, மற்ற எல்லா மனைவியர்களையும் நீ வெறுக்கிற இல்லையா? அதனால தானே தட்சனினுடைய கோபத்திற்கு ஆளாகி நீ தேய்ந்து போக கடவாய் என்று சாபம் கொடுக்க நீ தேய்ந்து கொண்டே சென்றாய். உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து தன்னுடைய தலையில் வளர்ப்புறை நிலாவாக சூடிக்கொண்டவர் என்னுடைய தந்தை அல்லவா? இது எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி ஆணவத்துல இருக்கியே. உன்னை பார்ப்பவர்களுக்கு இனி களங்கம்தான் ஏற்படும், அது மட்டுமல்லாமல் உன்னை பார்ப்பவர்களுக்கு வீண் பழியும் ஏற்படும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு விநாயக பெருமான். இப்ப சந்திரனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னை யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு பழி ஏற்படும். பழி ஏற்பட்ட அவர்கள் என்ன செய்வார்கள்? என்னை திரும்ப திட்டுவார்கள். இதெல்லாம் எனக்கு தேவையா? ஒழுங்கா வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு தோணுது சந்திரனுக்கு. இப்ப என்ன செய்ய முடியும்? கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்தால் என்ன, செய்யாமல் போனால் என்ன? இப்ப சந்திரனுக்கு தன்னுடைய அழகு மேல இப்ப ரொம்ப வருத்தம் வந்துருச்சு. ஐயோ, என்னால யாரும் பழி சொல்லுக்கு ஆளாகி அதனால் என்னை யாரும் திட்டக்கூடாதே அப்படின்னு கடலுக்கு அடியில போய் மறைஞ்சுக்கிட்டான். இப்ப நிலா கடலுக்கு அடியில போனதால உலகத்துல இரண்டு மிக பெரும் ஆற்றல் அப்படின்னா சூரியனும் சந்திரனும். சந்திரன் இல்லை அப்படின்னா உலகத்தினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் இல்லையா? இரவுல நிலா வராததால பல பேருக்கு ரொம்ப வருத்தம். அதுவும் இந்த மூலிகை செடிகள் எல்லாம் நிலாவினுடைய அந்த வெளிச்சத்தை வைத்துதான் வளரும். இப்ப பூக்களும் கூட நிலாவினுடைய வெளிச்சத்திற்கு சில பூக்கள் மலரும். இப்ப இது எல்லாம் நிலா இல்லாததால ரொம்ப வாடி போச்சு. மூலிகை செடிகள் உற்பத்தி ஆகாததால வளராததால நோய் நொடிகள் அதிகமாயிடுச்சு. உயிர்களுக்கும் மனிதர்களுக்கும் ரொம்ப வருத்தம். கவிஞர்களுக்கு உவமை கூறுவதற்கு நிலா இல்லை. காதலர்களினுடைய அந்த பிரிவினை நிலாவினுடைய வெளிச்சம்தான் ஈடுகட்டும். இப்ப அதுவும் இல்லை. இப்ப எல்லாருக்கும் வருத்தம். முனிவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே பிரம்மாவை சென்று பார்க்கின்றனர். பிரம்மாவிடம் இந்த சூழலை சொல்லி இதிலிருந்து ஒரு தீர்வு தருமாறு கேட்கின்றனர். பிரம்மா என்ன சொல்றாரு? என்னால மட்டும் இல்ல, இந்த சாபம் கொடுத்த விநாயக பெருமானினுடைய தந்தையாலும் கூட அதை சரி செய்ய முடியாது. பேசாம விநாயக பெருமான் கிட்டயே போய் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், அதுதான் சரியான வழி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ முனிவர்கள் எல்லாம் சந்திரன் கிட்ட வராங்க.
சந்திரன் கிட்ட வந்து இதற்கு ஒரே தீர்வு, உனக்கு யாரு சாபம் கொடுத்தாரோ அவர் காலிலேயே போய் விழுந்து மன்னிப்பு கேளு, அதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே சந்திரனும் தன்னுடைய தவறுக்கு வருந்தி விநாயக பெருமானிடம் மன்னிப்பு கேட்கிறார். இப்ப விநாயக பெருமான் மன்னித்தாலும் கூட மீண்டும் சந்திரனுக்கு அந்த கர்வமானது தலை தூக்காது அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால உன்னுடைய கர்வமானது மீண்டும் தலை தூக்காமல் இருக்க வேண்டி வளர்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய பிறையான நான்காம் நாள் பிறையில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனை யாரும் பார்க்க கூடாது, பார்த்தால் அவர்களுக்கு வீண் பழியும் கேடும் தான் சூழும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ முழுமையா சாப விமோச்சனம் கொடுக்கல, நான்காம் பிறையை பார்க்காமல் தவிர்ப்பதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. நான்காம் பிறை சந்திரனை பார்த்தால் வாழ்வில் சுபிட்சம் ஏற்படாது என்கின்ற ஒரு நிலையானது அந்த சூழலில் ஏற்பட்டது. இப்ப சந்திரனுக்கு ஓரளவுக்கு ஆறுதல், முழுமையா மறைந்திருப்பதற்கு அன்று ஒரு நாள் பரவாயில்ல என்பதை போலத்தான் தோன்றியது. எப்படி சர்வேஸ்வரன் தன்னுடைய தலையில் வளர்பிறையை சூடி இருக்கிறாரோ அதை போல விநாயக பெருமானும் மேலும் அந்த சந்திரனுக்கு நற்பேறு கிடைக்க வேண்டி தன்னுடைய தலையிலே அதனை சூடிக்கொண்டார். அதனால் பாலச்சந்திர விநாயகர் என்கின்ற பெயரும் அவருக்கு ஏற்பட்டது. பாலச்சந்திரன், பாலன் அப்படின்னா நம்ம பொதுவா குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கு இந்த கணபதியை குழந்தையாக நாம் பாவிக்காமல் ஒரு பாலமாக இருந்து நம்மையெல்லாம் வழி நடத்தக்கூடிய, வாழ்வில் உயர்த்தக்கூடிய ஒரு பணியை இந்த பாலச்சந்திர விநாயகர் செய்கிறார். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.